அவரை போய் உசுப்புமா, நான் போய் பாலை கறக்கிறேன், போய் சொசைட்டிக்கு வேற ஊற்றிட்டு வரணும். ஏம்மா அப்பாவே உசுப்பணும். ஆமாட்டி. ஏன்? இல்லைம்மா, போன தடவை உசுப்புனதுக்கே அப்பா என்ன ஏசி விட்டாவ, அதான் கேட்டேன். ஏசுனானா? எதுக்கு? இல்லைம்மா உறங்குறது தெரியலையா, எதுக்கு வந்து உசுப்புறேன்னு சொல்லி திட்டுனாவ, அதனால தாம்மா. நீ போய் உசுப்பு, அந்த ஏதாச்சும் சொன்னா என்கிட்ட வந்து சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிம்மா, நான் போய் கூப்பிட்றேன். அம்மா மாட்டு கொட்டாய்க்கு போயிருக்காங்களாம், சுத்தம் பண்ணிட்டு மாட்டுக்கு பால்லாம் கறக்க போயிருக்காங்க. சொசைட்டிக்கு கொண்டு போய் பாலை ஊற்றணுமா வெள்ளனா, அதனால எந்திரிச்சு வருவியலான்னு சொல்லு. ஆ சரிம்மா சொல்கிறேன். ஏசுனானாமே எந்திரிக்கட்டு இன்னைக்கு அவனுக்கு இருக்கு. எவ்வளோ தைரியா நாளில் போய் பிள்ளைய உசுப்ப சொல்றியே, என்கிட்ட காட்ட முடியாத கோவத்தை பிள்ளைகிட்ட காட்டியிருப்பான் போல இருக்கு. வரட்டும் இன்னைக்கு எந்திரிச்சு. ஒரு வேலைக்கும் போகிறதில்ல ஒன்றுக்கும் போகிறதில்ல, இப்படியே சுற்றிக்கிட்டு சோவாரிக்கிட்டு தெரிய வேண்டியது. இதில் இவரை உசுப்புனா கோவம் வேற வந்துடுது. கோவம் நல்ல தீபாவளி அன்னைக்கு மூக்கு முட்டை குடிச்சிட்டு மூச்சு முட்டுற அளவுக்கு குடிச்சிட்டு கிடக்கான் குப்பர் அடிச்சு. நமக்கு மட்டும் நல்ல நாள் பெரிய நாள் ஒன்றும் கிடையாது. நல்ல நாள் அதுவுமா கூட இருந்தாலும் குடிச்சிட்டு தான் நேற்று விழுந்து கிடந்தான். நமக்கு தானே அசிங்கமாக இருக்குது, இதை வெளியே சொல்றது கூட வெளியேயும் சொல்ல முடியாது, நமக்குள்ளேயே வச்சுக்க முடிய மாட்டேங்குது. எரிச்சலாக வருது இந்த மனுஷனோட. நான் இந்த பூமாரி பிள்ளைக்காக தான் பார்த்துட்டு தெரியுவேன், இல்லைன்னா இவனெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. திமிரு பிடிச்சவன் எந்திரிச்சு வரட்டும், போய் சொசைட்டிக்கு பாலை ஊற்றிட்டு இன்னைக்கு வீட்டில் இவனை உழுக்க வேலை வாங்கிடணும். டெய்லி வேலைக்கு போகிற வேலைக்கு போகிறேன்னு போய் சொல்லிட்டு தெரியும். இன்னைக்கு இருக்கட்டும், எந்திரிக்கவும் வீட்லேயே வச்சு பேசாமல் வேலையை வாங்கிட வேண்டியதா. நீ வேலைக்கு போவேனா ஒன்றுக்கு போவேனா, பேசாமல் நான் சொல்லிய வேலையை பாருன்னு சொல்லிட்டு கூட ரெண்டு மாடை கூட வாங்கி போட்டு வீட்டில் மேய்ச்சிடணும். இவனெல்லாம் வேலைக்கு விட்டோம்னா நம்ம கைக்கு சம்பளமும் வராது ஒன்றும் வராது. சரி நம்ம போய் உசுப்புவோம். இந்த பிள்ளைகள் என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. தூங்கி முழிச்சா வெளியே வருவோம்னு வரவும் மாட்டாளுக. எருமைகளா இன்னுமா தூங்கிட்டு இருக்கீங்க? கிடக்கத பாரு, ரெண்டும் நல்ல மலைப்பாம்பு முழுங்கிட்டு கிடக்கிறது மாதிரி. ஏட்டி சத்தியா வித்தியா எவ்வளோ சொத்து எலும்புங்கட்டி. காலையில் எந்திரிக்கணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிற அறிவே இருக்க மாட்டேங்குது ரெண்டுக்கு. எந்திரிச்சு தொலைங்கட்டி. ஏன் தான் எப்படி என் ஜீவனை வாங்குற அளவுல தெரியல. ஏட்டி சத்தியா ஏம்மா போமா, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன். ஏட்டி நீயா எலும்புறியா இல்லை உன் எலும்பு உடைக்கட்டா? கிடக்கத பாரு மாடுகள் மாதிரி. ஏட்டி எலும்புங்கட்டி, காலையில் முழிச்ச நேரத்துலேருந்து உங்களுக்கு சோத்தை கட்டி சோத்தை பொங்கி ஆக்கி பிறக்கி எடுத்து வச்சா கிடக்கத பாரு ரெண்டையும். எந்திரிச்சு தொலைங்கட்டி கிளம்பி போகிற வழியை பாருங்க பள்ளிக்கூடத்துக்கு. இவளுகளுக்கு பொங்கி தட்டுறதும் இல்லாமல் இவளுகளோட கல்லை கடந்து என் ஜீவனை தான் போக்க வேண்டியதாக இருக்குது. எந்திரிங்கட்டி, இந்த பெட்ஷீட்டை உருவுனா தான் எந்திரிப்பாளுவ போல இருக்கு. ஏம்மா ஏம்மா உங்களுக்கு தூங்க விட மாட்டீங்களா? என்ன டீ ஒரு படியை துள்ளிக்கிட்டு வாரா? எந்திரிட்டி, பள்ளிக்கூடத்துக்கு போவேணாமா? பிள்ளைகள் வளர்ற லட்சணம். எந்திரிப்போம் குளிப்போம் பல்ல விளக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போவோங்கிற அறிவு இருக்கா? இப்படியே தீரியில ரெண்டு பேரும் எப்போ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறதா உத்தேசம்? மணி என்ன தெரியுமாட்டி? மணி 7:30 தாண்டுவு. எப்போ கிளம்பி நீ எப்போ காலேஜ் பஸ்ஸை போய் பிடிப்ப?
காலேஜ் பஸ்ஸிலலாம் போவேன்னா விட்டுருக்க, லோக்கல் பஸ்ஸில் போங்கட்டினா ஆஹா அதெல்லாம் போக மாட்டேன், அந்த பஸ்ஸு வர லேட் ஆகுது, நான் போய் வாத்திச்சிக்கிட்டே திட்டு வாங்கிட்டு இருக்கேன் டெய்லியும் சொல்லியா. சரி போய் தொலையுது, நம்ம பிள்ளை டெய்லி போய் திட்டு வாங்குறாளேன்னு சொல்லிட்டு உனக்கு பஸ்ஸுக்கு காசு முதக்கரையும் கட்டுனா நீ என்னன்னா திமிரு எடுத்து போய் திரியிற என்ன? 8:30 மணிக்கு பஸ் வருதுன்னா பிள்ளையானது 8 மணிக்கு குளிச்சு கிளம்பி எடுத்து இருக்கணும் இந்நேரம். கிடக்க கிடப்ப பாரு, 7:30 மணி ஆகுது, இன்னும் எந்திரிக்கணும், ஒரு குளிப்போ ஒன்றும் கிடையாது. பல்லு முத விளக்குறீங்களாட்டி? நேராச்சு நேராச்சுன்னு அப்படியே கப்பு கப்புன்னு அந்த சோத்தாலி வாயில போட்டு அப்புறம் கடைசி நேரத்தில் போய் தேய்ச்சி தேய்க்காம இங்கே ஊத்த நாரிக்க மாதிரி போகிற ஆளுங்க பஸ்ஸுக்கு பள்ளியோடத்துக்கு. ஏம்மா உனக்கு இப்போ என்னம்மா பிரச்சனை? இப்போ நான் எலும்புனாலும் எலும்பலைனாலும் நானா எப்படியும் போத்தானமா போகிறேன். காலேஜ் பஸ்ஸு போச்சுன்னா நான் வேற பஸ் எதையாச்சும் பிடிச்சி போய்க்குவேன். ஒரு நாள் கூட தூங்க விட மாட்டேங்கிற, ஏம்மா இப்படி பண்ணுற? நான் போய்க்குவேன், எனக்கு தெரியும். எலும்பே வேணாம் டி, நீ எலும்பே வேணாம், இப்படியே கெட. உங்கள் அப்பன் கிளம்பி போக முன்ன அவர்கிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு இனிமே இந்த காலேஜ் பஸ்ஸுக்கு அவர் பீஸு கட்ட எனக்கு காசை எடுக்கட்டும். அந்த மனுஷனுக்கு தானே இருக்கு. அந்த காலேஜ் பஸ்ஸு கட்டுனதுலேருந்து எத்தனை நாளைக்கு நீ போயிருக்க? எத்தனை நாள் போயிருக்க அந்த பஸ்ஸில்? ஒரு மாதம் ஆச்சு அந்த காலேஜ் பஸ்ஸு கட்டி. 10 நாள் கூட நீ முழுசாக அந்த காலேஜ் பஸ்ஸில் போனது கிடையாது. உன் கூட சேர்ந்து அந்த மலர் பிள்ளையும் பாவம் 8:30 மணிக்கெல்லாம் வந்தீங்க வீட்டில் நின்றது. உனக்காக அந்த பிள்ளையும் போகாமல் போகாமல் உன் கூட சேர்ந்து வரேன்னு அந்த லோக்கல் பஸ்ஸில் போய்கிட்டு கிடக்கா. மரியாதை அன்னைக்கு நீ 8:30 மணிக்கெல்லாம் அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கலைன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். எந்திரிட்டி, எந்திரிச்சு கிளம்பி போ. இல்லைன்னா அடுத்த மாசத்துல இருந்து காலேஜ் பஸ்ஸுக்கு காசும் கட்டேன்னா நீ எப்படி அழுது அழுது கிளம்பவே வேண்டாம். உன் நோக்கத்துக்கு கிளம்பு. 10 மணி 12 மணி காலேஜுக்கு போ, அங்கே போய் வாத்திச்சிக்கிட்டு அடி வாங்கி சாவு. எந்திரிச்சு மரியாதையை கிளம்பிட்டி. அடுத்த முறை நான் வரும்போது நீ எந்திரிச்சு காலேஜுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பி நிற்கிற. இப்படியே படுத்து கடந்த மனுஷன் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் தெரியும், நீங்கள் போங்க. இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கனே, அந்த சின்ன மாடை பாரு, அப்படியே தலையில கையை வச்சுக்கிட்டு தூங்கியாலாம் முழிச்சிருக்காளா ஒன்றும் தெரியாது குறக்கண்ணுக்காரி. அமளி உசுப்பிட்டி உசுப்பி எந்திரிச்சு தொலைங்க ரெண்டு பேரும். சோத்தை பொங்கி அந்தந்த ஆளை போட்டுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு டிப்பனை கட்டிட்டு பூரா அப்படியே கிடக்கு. நான் போய் கிச்சன்லாம் ஒதுங்க வைக்கணும். மரியாதையை எந்திரிச்சு வந்துருங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். திரும்பி நான் இங்கே வந்து கத்துற மாதிரி ஏதாச்சும் பண்ணியே அப்புறம் அவ்வளோதான் நடக்கிறதே வேற. புள்ளே பாவம் பாவம்னு செல்லம் கொடுத்ததுக்கு நல்லா தான் தொக்கு கட்டுக்கிட்டாளுங்க நம்மளை வச்சு. சரி காலேஜ் பஸ்ஸில் பிள்ளை நோவாமல் போயிட்டு நோவாமல் வரட்டும், அடிச்சு பிடிச்சிலாம் போக வேணாம். மித்த பஸ்ஸுகளை நம்ம நினச்சோம்னா வாழும். எனக்கு எரிச்சலாக வருது இவளோட. இந்த அம்மா வேற காலங்காத்தாலேயே டென்ஷன் ஆக்கி விட்டு போயிட்டா. சரி ஆமா இவ என்ன இப்படி கிடந்து தூங்கியா? இவள அம்மா ஒன்றும் சொல்லாம நீ எழுப்புண்டு போயிட்டா. சரி நம்மளே எழுப்புவோம்.
ஐயோ, என்னை யாரோ மலை உச்சிலேருந்து கீழே தள்ளிட்டாவளே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏட்டி நான் தாண்டி மீச்சேன், எந்திரி.
ஏன் பட்டி உனக்கு இருக்கே முடியல?
ஆமா இருக்க முடியல இருக்க. அம்மா வந்து இவ்வளவு நேரம் கத்திட்டு போயிருக்காவ. சரி எந்திரிப்பா எந்திரிப்பான்னு பாக்குறேன், நீ எந்திக்கவே மாட்டேங்கிற. அதான் அம்மோனைய உசுப்ப சொன்னாங்க, அதான் உசுப்புனேன்.
மொத கால் எடிட்டி, என்னைய மிதிச்சு தள்ளுற, இரு உனக்கு.
ஏம்மா செத்தேன். ஏமாட்டி உனக்கு இருக்க முடியல?
ஆமாம், இருக்க முடியல இருக்க. சும்மா இருந்தவளை போட்டு சமுட்டி தள்ளிட்டு ஏன் உன்னை அம்மா உசுப்ப சொன்னால் வாயில் உசுப்ப முடியாதோ? காலை வச்சு தான் உசுப்பியலோ? அது காலை நைட்டு பூரா என் மேலே போட்டு நல்லா படுத்து உருண்டுக்கிட்டு இப்போ சமுட்டி வேற தள்ளியா? எவ்வளோ திமிரு இருக்கணும் உனக்கு.
அம்மா தாமட்டி உசுப்ப சொன்னாவ, அதனால தான் உன்னை உசுப்புனேன். இல்லைன்னா ஓ மேலெல்லாம் என் கால் படுமா கருமோ.
ஆமாம், இவ அப்படியே பெரிய எலிசபெத்து இளவரசி, எங்கள் மேலெல்லாம் அவங்க கால் பற்றாது. உன் பீத்த காலை கொண்டு வந்து என் மேலே வச்சதுக்கு நான் தான் பட்டி போய் 10 தடவை சோப்பு போட்டு குளிக்கணும்.
உன் மூஞ்சியை பார்த்தாலும் இன்னைக்கு காலையில விடியல் விளங்காது. ஓ மூஞ்சியை போய் பார்த்து எந்திரிச்சிட்டேனே நானே கடுப்புல இருக்கேன். இதுல நீ வேறயா? இதுக்கு தான் அம்மையவே உசுப்ப சொல்றது உன்னையெல்லாம். காலங்காத்தால உன்கிட்ட உன் ஆட்டத்துல நிக்க முடியாது. நான் போறேன், நான் போய் குளிக்க போறேன். கடைசியா யார் வர்றாங்களோ அவங்க தான் இந்த பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கணும். இல்லைன்னா அம்மா வந்து அடிப்பா, அடி வாங்கி சாவு. அம்மா போகும்போதே சொல்லிட்டு தான் போயிருக்கா இந்த பெட்ஷீட்டெல்லாம் மடிக்கணும்னு. டெய்லி சொல்ல முடியுமான்னு கேட்பா. அதனால ஒழுங்கா எடுத்து இந்த பெட்ஷீட்டெல்லாம் மடிச்சு வச்சுட்டு வா, இல்லைன்னா அம்மாட்ட அடி வாங்கி சாவு.
நான் எதுக்கு மடிக்கணும்? நான்லாம் மடிக்க மாட்டேன், அப்படியே கிடக்கட்டும். நான் இங்கே அம்மா கேட்டாங்கன்னா நான் தான் மொதல் எழுந்திரிச்சு வெளியே வந்தேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
சொல்லுவாட்டி சொல்லுவா. நான் அம்மாட்ட சொல்லியிருப்பேன், நான் தான் அவளை உசுப்பி விட்டுட்டு வந்தேன், அவன் ரெண்டாவது எஞ்சி வந்தா மடிச்சு வைக்காம வந்துட்டா நான் சொல்லுவேன். யார் சொல்லிடுறது அம்மாவை கேட்பாங்கன்னு பார்ப்போம். நான் தூங்காம தூங்கி தூங்கி எந்திரிச்சாதான் அம்மா எப்படி பார்க்கத்தான் செஞ்சாவ. ஆனால் நான் சொல்றதை அம்மா எப்படி நம்புவாங்க.
இருக்கட்டும் டி, நீயும் சொல்லு நானும் சொல்கிறேன். அம்மா யார் சொல்கிறது நம்புறவன்னு பார்த்துருவோம்.
ஏட்டிக்குன்னு எலும்பலையா சண்டையா போறிய? பாருங்கம்மா, யார் கடைசி எந்திரிக்கிறாங்களோ அவங்க தானே இதை மடிச்சு வைக்கணும். எந்திரிச்சு மடிச்சு வைக்கிட்டே வைக்க மாட்டேங்க. ஏட்டி உங்களோட எனக்கு ஆட ஆவி இல்லை. போங்க, ஒரு தடவை போய் குளிச்சுட்டு கிளம்புங்க டி. 7:30க்கு வந்து உசுப்புனேன், மணி 7:50 ஆச்சு. இன்னும் கிடந்து இவ்வளவு சண்டை விட்டு தான் கிடக்காலே இல்லை தவிர எந்திரிச்சு கிளம்புன பாடம் இல்லை. போய் தொலைங்கட்டி, உங்களை பெத்த பாவத்துக்கு நானே மடிக்கேன். ஏம்மா அவளுக்கு திமுறை பாருங்கம்மா, மடிச்சே வைக்க மாட்டேங்க. ஒரு நாள் கூட இதை மடிச்சு வச்சது கிடையாதுமா. ஆனா நைட்டு குளிர்வு குளிர்வுன்னு பூரா போர்வை அவதாம எடுத்து பொத்திக்க. போய் தொலையே மிட்டி, போய் கிளம்பு. எரும மாடு காலேஜ் படிக்கிற வயசாச்சு, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை விட்டு கிடக்காத பாரு. போ, நானே மடிச்சு வச்சுக்கிறேன். மேடம் எத்தனை நாள் மடிச்சு வச்சிங்க? ஒரு நாள் கூட எவ்வளோ மடிச்சு வச்சது கிடையாது. நான் தான் டெய்லி மடிச்சுக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு. போட்டி போய் கிளம்பு. நான் சொல்றது எதையும் கேட்க மாட்டீங்க. ஏம்மா எலிசபெத் இளவரசி, நீங்க எப்போ போய் கிளம்புவீங்க?
போகிறம்மா, அவள் தான் காலையில் எத்தியனே எற்பி விட்றேன்னு சொல்லிட்டு எரிச்சல் ஆக்கி விட்டுட்டா.
உனையில எத்த மட்டுமா செய்யணும், வாயிலே ரெண்டு குத்து குத்தணும். போட்டி போய் கிளம்பு.
அதான் அவள் குளிக்க போயிருக்காள, அவள் குளிச்சுட்டு வரட்டும், அப்புறமா நான் போய் குளிக்கேன். இல்லைன்னா நான் நேற்று நைட்டு தான் குளித்தேன், பேசாமல் அப்படியே யூனிஃபார்ம் மாற்றிட்டு கிளம்புறேன்.
ஆமாட்டி, குளிக்கேண்டாம் திங்கேண்டாம் பல்லும் துலக்கேண்டாம், இப்படியே போ ஊத்தனாரி மாதிரி. மரியாதையா குளிச்சுட்டு கிளம்பு.
அது நேற்று நைட்டு சாப்பிட்டேல, அதனால இப்போ நீ சாப்பிடவும் வேண்டாம். அப்படியே கிளம்பி அப்படியே ஸ்கூலுக்கு போக வேண்டியதான். திமிரு எடுத்தவளே, மரியாதையாக போய் குளிச்சுட்டு கிளம்பு. நம்ம வீட்டில் இன்னும் ஒரு பாத்ரூம் மாட்டி இருக்கு, ரெண்டு இருக்குல்ல. அவ உன்னை குளிச்சா நீ உன்னை குளி. குளிச்சுட்டு மரியாதை கிளம்புங்க.
போகிறம்மா, நீங்கள் போங்க.
என்னத்தை சொன்னாலும் இந்த சின்ன குரங்குக்கு காதுலயே வாங்காது.
சை, காலங்காத்தால இந்த சத்திய முகரையில் முடிச்சிட்டோமே. இன்னைக்கு நாள் எப்படி வழங்கும்?